எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனாவுடைய கேம் வந்து டோட்டலாக லாஸ் ஆகி அப்படியே டைலூட் ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா ஒருத்தவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த ஃபைனல் வீக் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபைனல் வீக் ஒரு வெற்றியாளரை தீர்மானிக்கும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதன்படி நான் டாஸ்க் கொடுத்தா ஆட மாட்டேன், நான் வந்து சொல்ல மாட்டேன், எதை பற்றியும் நான் சண்டைக்கு போக மாட்டேன், வர்ற சண்டையும் வந்து நான் அப்படியே ஓடி போயிடுவேன், வேலையும் பார்க்க மாட்டேன், கன்ஃபெஷன் ரூமில் இருக்க பொருளை எடுத்து வைக்க மாட்டேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் காலில் இருந்தே அர்ச்சனாவுடைய கேம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இது ஏன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை வந்து நியாயப்படுத்தி நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. அதாவது ஏங்க ஃபைனல் வீக் வந்துருச்சுங்க, வீட்டில் மாயா மட்டும் தாங்க இருக்காங்க, யார்கிட்ட நாங்கள் வெண்ட் அவுட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இதே தான் விசித்ரா பண்ணப்போ எல்லாரும் என்ன சொன்னீங்க, விசித்ரா மாயா பக்கம் சாஞ்சிட்டாங்க அப்படின்னீங்க. இன்னைக்கு இவங்க படுத்தே விட்டாங்க, நான் வந்து எனக்காக இந்த வீட்டில் நிற்கிறது உங்களுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி முதல் ரெட் கார்டு தூக்குனதுக்கு அர்ச்சனாவுடைய கேம் எப்படி இருந்தது அப்படின்னா, நான் வந்து மாயாவோட இதை வந்து அடிக்க போகிறேன்னொடனே மாயாவுக்கு சப்போர்ட்டாக ஹோஸ்ட் ஒரு வாரம் பேசினோடனே அப்படியே படுத்தே விட்டாள் இந்த சைடு அர்ச்சனா. அதை பற்றி அதுக்கடுத்து மாயாக்கு அர்ச்சனாவுக்கும் பெருசாக சண்டையாக வந்தது கிடையாது, அப்படியே டைலூட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, வேலையும் பார்க்குறது கிடையாது, வேலைக்கு கூப்பிட்டாலும் வந்து வர்றது கிடையாது, வந்துட்டு நான் வேணால் டீ போடுறேன் ஆச்சு ஊச்சுன்னு சொல்லி சொல்கிறது, இவங்க கம்ப்ளைண்ட் வேறு பண்ணுறது. உடனே மாயா சொல்லிட்டாங்க கூப்பிட்டு வச்சு, ஏம்மா நீ எதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுற, பூரி போடல அது போடலன்ட்டு எதுக்கு நீ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க, நீ என்ன கொடுத்தாலும் சாப்பிட்டு போயிரு, அதுதான். சும்மா உட்காந்து நீ போய் அதிகாரம் பண்ணனா அங்கே வந்து அவங்க அப்படி தான் பேசுவாங்க, ஏன்னா அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, நீ போய் அங்கே வேலை பார்க்காம பண்ணிட்டு இருந்தனா அப்படின்ற மாதிரி அவங்களும் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. விஜயவர்மா ரெஜிஸ்டர் பண்ணுறான், தினேஷும் சொல்கிறாரு கன்ஃபெஷன் ரூமில் பொருள் வந்திருக்குங்க, விஷ்ணுவும் மாயாவும் போய் போய் எடுத்துகிட்டு வராங்க, இவங்க அப்படியே நிற்கிறாங்க. எனக்கு புரியல ஆக்சுவலாக. எனக்கு இப்போ அர்ச்சனா மேலே கோவமோ தனிப்பட்ட ஒரு கால் பண்ணிச்சுலாம் கிடையாது, பட் இதை பார்க்கும்போது நமக்கே வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக ஆகுது. இன்னொன்று, இந்த கேமில் செகண்ட் ப்ரோமோ நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதுலேயும் அவங்கவுங்க பற்றி கேம் பற்றி ரிவ்யூ பண்ணுறாங்களா அவங்க? அப்படி சொல்லலை அவங்க. இந்த இவங்க கேமோட உங்கள் கேமில் நீங்கள் என்ன வந்து ஒரு பாயிண்ட் வந்து நீங்கள் சொல்லுங்கன்னு தினேஷ் அங்கேயே வந்து வெளுத்து வாங்குறாரு. அப்பயும் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் சொல்ல மாட்டேன், என்னை விட்டுருங்க, அது ஃபைனல் வீக், நான் அந்த கேம் விளையாட விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி பின்வாங்குறாங்க. So it's not a winner quality அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அர்ச்சனா is slowly, ஏன் முன்னாடி இருந்த அர்ச்சனா எங்கே இப்பயும் அதான் நடக்குது. வெளியே அவங்க சொல்கிறாங்க வேலை பார்க்க மாட்டா அது இதுன்றாங்க. போல்டா அடி, டைம் ஒரு வாரம் தான் இருக்குது, உனக்கு டைட்டில் வேணும், இல்லை நீ டைட்டிலுக்காக வரலையா புரியல. வெளியே அப்புறம் எதுக்கு செட் பண்ணீங்க பிஆரை ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு, அதுக்காகயாச்சும் விளையாடுங்கன்ற நான். சும்மா உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து போகிறதுக்கு அப்புறம் எதுக்கு? சரியா? இது நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா மாயாக்கு அழகாக டைட்டில் தூக்கி கொடுத்துருவீங்க போல தெரியுது, இப்படி விளாண்டா. சரி இதெல்லாம் கூட நான் விட்டுருவேன். மாயா கிட்ட போய் அப்படியே கட்டி பிடிக்கிறதும், கட்டி பிடிச்சி அப்படியே படுத்துட்டு நீங்கள் தான் எனக்கு வெண்ட் அவுட்டுக்கு கரெக்டாக இருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க இந்த வீட்டில், இல்லை ப்ரோ என்ன குறை சொல்லிட்டே இருக்காங்க ப்ரோ, வாங்க ப்ரோ என்ன குளிக்கலாம் ப்ரோ, என்ன ப்ரோ வர்றீங்களா ப்ரோ அப்படின்ற மாதிரி என்ன ப்ரோ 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 எனக்கு புரியல.
ஸோ மாயாவுக்கு நீங்கள் வந்து சொம்பு தூக்கணும்னா, கடைசி வாரம் வரைக்கும் தூக்கணும்னா, எதுவும் பண்ணாமல் இருக்கணும்னா, அப்புறம் எதுக்கு நீங்கள் டைட்டில் வினர் ஆகணும்? அது மட்டும் இல்லாமல் எல்லா வட்டமும் வந்து போய் இருக்கிறப்பெல்லாம் மாயாவுக்கு ஓட்டு போடுங்க, மாயாவுக்கு டைட்டில் கொடுக்கணுங்க, மாயாவுக்கு வந்து இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி எதுக்கு பேசுகிறீங்க? நேற்றும் எல்லாத்துக்கும் ஸ்ட்ராங் பிளேயருக்கு மாயா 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 மாயா, எல்லாத்துக்கும் மாயா. அப்புறம் எப்படி டைட்டில் கிடைக்கும் உங்களுக்கு? எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு? ஒரு வின்னிங் ஸ்பிரிட்டு கிடையாது, ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டு கிடையாது, ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட் வந்து இதெல்லாம் அர்ச்சனாட்ட இருந்த குவாலிட்டிங்க. எதுக்கு மிஸ் ஆகுது ஃபைனலில்? எனக்கு அந்த வருத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இருக்குது. இவங்களே ஈஸியாக மாயா வந்து சேனல் நினச்சிட்டு இருக்கிற அழகாக தூக்கி கொடுக்குற மாதிரி வச்சுருவாங்க போல். இதுக்கே எப்படின்னா இன்னும் புள்ளி கேங்லாம் உள்ளே வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஸோ அர்ச்சனா not கூல்மா. அட்லீஸ்ட் நீங்கள் வேலை பார்க்கலனா கூட நான் இப்படி தான் அப்படி தான் வெண்ட் அவுட் பண்ணுங்க போய் எங்கேயாவது. இல்லை நீங்கள் தனியாக இருங்க. எதுக்கு போய் மாயா கிட்ட போய் சேர்றீங்க, படுக்கிறீங்க போய்? So you are slowly losing your game, Archana. I'm very sorry for that, because உங்கள் கையில் வந்து அழகாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு. இதை நீங்கள் வந்து அப்படியே கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி போடுற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.